முருகா சரணம். திருப்புகழ் நம்பர் 6. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்துக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தவரும் அடிபேண பத்துத்தலைத் தத்தைக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திரிகிரி யிரவாக. பத்தர் கிரதத்தைக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தருபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே.
முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்துக்கொரு வித்துக் குருபர எனவோதும்
முற்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தவரும் அடிபேண பத்துத்தலைத் தத்தைக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திரிகிரி யிரவாக. பத்தர் கிரதத்தைக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தருபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தெய ஒத்தப் பரிபுர நித்தம் பதம் வைத்தப் பயிரவி திக்கொட்கண டிக்கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்பவு ரித் திரிகடகக எனவோதும் கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குகுகு குக்குக் குகுகுகு குத்துப்பறை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பற் றுணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி முத்துப்பட ஒத்துப் பொரவல... பெருமாளே. பெருமாளே. பெருமாளே.